திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். நன்று உடையானை தீயதில்லானை நாரை வெள்ள குன்று சென்றடையாத திருவுடையானை சீராப்பள்ளி குன்றுடையானை குன்றுடையானை கூற என் உள்ளம் குளிருதே. வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான் மறை அறங்களோங்க நற்றவம் பெருளி மல்க மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஹரஹர பார்வதிபதே.
ஹர மகாதேவா,
திருச்சிற்றம் ஹரஹர மகாதேவா,
பார்வதிபதே.
ஹரஹர மகாதேவா,
ஹர ஹர மகாதேவா,
ஹரஹர பார்வதிபதே.
ஹர மகாதேவா.
ஹரஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
இன்பமே சூழ்க,
எல்லோரும் வாழ்க.
எல்லோரும் வாழ்க.
சிவ சிதம்பரம் திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
அம்மா பிள்ளையம்மா, பிள்ளையம்மா, நீங்க நன்றுடையாண்ட ஒரு வரியை விட்டுட்டீங்க.
திருச்சிற்றம்பலம். ம். ஓ.
இல்ல தெரிஞ்ச நல்லது. மற்றதம்மா வேதர் இது என்ன படிச்ச நீங்க? வான்மீக படாது போய்க்க.
ம்.
ஓ
அது அதே இந்த புராணம் இல்லை.
வாழ்த்து வாழ்த்து வாழ்த்து
ஓ, அது புராணம் இல்லம்மா, அது
ம்.
வாழ்த்து.
புராணத்துக்கு தானே நாங்கள் தேவாரம் பாடம் தானே பாடுறோம்.
ஆஹ் வளமையா நாங்க தேவாரத்தோட விடுறோம்.
ஓ, ஓ, ஓ.
இன்றைக்கு அவ எல்லாம் மறந்து போனா.
இல்லை அது பாடுற நல்ல அப்படி பாடுறேன்டா புராணத்தை பாடி போட்டு திருச்சி திருமணம் சொல்லி வான்மீக படாத பைய சொல்லலாம்.
ஆஹ் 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 அவன்டே மறந்து போனா, அவ மறந்து போனா எல்லாம்.
திருச்சி சொல்லும்
அவ இப்ப அங்க பே பூட்டியோட பூட்டியோட அகமகிழ்ந்து ஆஹ் பூட்டியோட
பிஸி. அதான் அதான் கொஞ்சம் பிஸி.
ஒரு சுற்று பெருத்திருக்கிறது.
அகமகிழ்ந்து அவ இல்ல அதுலதான் நிக்கிறா அந்த இதுல.
ஓ
இல்ல அதான் நிக்கணுமா, எல்லாத்தையும் சொன்னா தானே தெரியணும், இல்லாட்டி
ஓ ஓ
அது சரி.
தெரியாது.
நன்றி ஐயா, நன்றி, மன்னிக்கவும்.
நன்றி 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 ஐயா சொன்னது நன்றி ஐயா.
நன்றி நன்றி நன்றி.
இல்ல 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 மன்னிக்கிறதே இல்லம்மா, நாங்கள் அதுகளை சரியா செய்தா தானே மற்ற ஆட்கள் ஒரு வழிகாட்டுவோம் என்ன.
அது சரி, அது சரி.
ஓ ஓ சரி, அது
அதுல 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 அவ உடன்பாடு அவ பிள்ளையண்டிக்கு அது அது நீங்க சொன்னதுல அவ
சரி அம்மா, உடன்பாடு இல்ல, அது இல்ல, அதான் முறையே தானே அது.
ஏற்றுக்கொள்றேன் ஐயா, ஏற்றுக்கொள்றேன் ஐயா.
ஓ ஓகே அம்மா, ஓகே அம்மா, நன்றி அம்மா, நன்றி நன்றி.
ஓகே ஓகே.
நன்றி நன்றி. ஓகே, நாங்கள் வேதாந்த தெளிவாம் சைவ சித்தாந்தம் என்ற ஒரு தலைப்பில ஒரு சின்ன இன்றைக்கு ஒரு நாளைக்கு மாத்திரம்தான் இந்த இது. அப்ப ஒவ்வொரு நாள் இப்ப நாங்கள் புராணங்கள் படிச்சபடியா ஒரு நாளைக்கு கொண்டு எடுத்து படிப்போம் என்ற ஒரு எண்ணம் வந்தது.
நல்லது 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 நல்லதம்மா. இது எங்களை இதுல வருது, இது திருமந்திரத்துல வர ஒரு அடி, அது வேதாந்த தெளிவாய் சைவ சித்தாந்தம் சொல்லி வருது.
ஆஹ் ரைட் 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 ரைட்.
தத்துவ ஞானத்தில் வேதத்தின் பங்கு. வேதநெறி தழைத்தோங்கவும் மிகு சைவத்துறை விளங்கவும் திருஞான சம்பந்தர் புனிதவாய் மலர்ந்து அழுததாக தெய்வ சேக்கிழார் கூறுகின்றார். வேத நெறியில் பல தத்துவங்களும் சமய நெறிகளும் கிளைத்தெழுந்தன. மக்கள் அனைவரும் அறிவிலும் ஆன்ம நெறியிலும் ஒத்த அளவு பங்குடையவர் அல்லர். இவர்களுடைய பக்குவத்துக்கு ஏற்பவும் வாழ்க்கை நிலைக்கு ஏற்பவும் ஆன்றோர்கள் வேதத்தின் அடிப்படையில் ஒழுகல் ஆறுகளை அமைத்து மண்பதையை மேம்படுத்தி. அதென்ன ஐயா மண்பதை?
என்பது என்ன மனிதனுடைய வாழ்க்கை வாழ்க்கை மனித வாழ்க்கை முறை அம்மா.
மண்பதை மண்பதை
ஆஹ் சரி சரி. வேதாந்த தெளிவாம் சைவ சித்தாந்தம் என்பது தமிழ் ஆகமமாகிய சிவப்பிரகாசத்தின் கூற்று. வேதாந்தம் என்பது வேத சிரசாகிய உபநிடதங்களை குறிக்கும். அவ் உபநிடதங்களில் புரு புருவ பக்க பொருளும் சித்தாந்த பொருளும் விரவி இருக்கும். அவற்றுள் புருவ பக்க பொருளை நீக்கி சித்தாந்த பொருளை இதுவென்று தெளிந்தெடுத்துரைப்பதால் வேதாந்த தெளிவாம் சைவ சித்தாந்தம் எனப்பட்டது. சில்வகை எழுத்தினுட் செய்யுட்டாகி நுண்மையோடு புணர்ந்த புணர்ந்த ஒண்மைத்த ஒண்மைத்த சூத்திரங்களைப் போல அழ அளக்கலாக அளக்கலாக அரும் பொருட்டாகி வரும் வேத உபநிடதங்களின் பொருளை தெளிந்து உரைப்பதே சைவ சித்தாந்தம் என குறிக்கவே வேதாந்த தெளிவாம் சைவ சித்தாந்தம் என ஆன்றோரால் உரைக்கப்பட்டது. இந்திய நாட்டில் தோன்றிய தத்துவ தரிசனங்களும் சமய நெறிகளும் வேதத்தை முன்னிறுத்தியே தோன்றின என்பது ஆன்றோர்கள் கருத்து. சார்வாகம் என்னும் இந்திய உலோகாயுத மதமும் வேதத்தை முன்னிறுத்தி அதை மறுக்க எழுந்த மதமே. கடவுட்கொள்கையை மறுத்து கன்மக் கொள்கையை ஏற்றுக்கொண்ட நாத்திகமான மீமாம்சையும் வேத மதமே. வேதங்கன்ம காண்டத்தில் கூறிய வேள்வியையும் உயிரை உயிர்கொலையும் மறுத்து எழுந்த கலக கொள்கைகள் சமணமும் பௌத்தமும். ஆக பாரத நாட்டில் தோன்றிய எல்லா தத்துவ ஞானங்களும் வேத உடன்பட்டோ அன்று வேதத்தை மறுத்தோ தோன்றின என்பதில் ஐயம் இல்லை. உம் நன்றி. தமிழகத்தில்
தமிழகத்தில் வேதத்தின் செல்வாக்கு. தென்னாட்டில் தோன்றிய சைவ சித்தாந்தமும் வேத வேதத்தை தழுவி கொண்டன சமயமே கொண்ட சமயமே. எனவே வேதமெனும் நதிக்கு அமைந்த நீர்த்துறைகளில் பாதுகாப்பானதும் தூய்மையானதும் மக்களை எல்லா வகையானும் மேம்படுத்துவதுமான துறை சைவத்துறை என்பது சேக்கிழார் கருத்து எனலாம். மெய்ப்பொருள் பற்றிய ஆராய்ச்சியை முதன் முதலில் தோற்றுவித்த நூல் வேதம் என்பதால் பிற்காலத்தில் தோன்றிய தத்துவ சிந்தனைகள் அறிஞர்கள் அவ்வேதத்தோடு தொடர்புபடுத்தியே கண்டனர். நம் முன்னோர் வேத உபநிடதங்கள் நண்பால் சிவப்பு வகையால் சிவப்பு வகையால் பற்றி கொண்டிருப்பதற்கு காரணம் அவை மனோலயத்தை வலியுறுத்துவனவாகவும் சிவ அனுபூதியை எடுத்து எம்புவனவாகவும் உள்ளமே ஆகும். நம் பாரத நாட்டு ஞானியர் எம் கொள்கையராயினும் எக்கொள்கையராயினும் தம் மெய்ப்பொருள் ஆராய்ச்சிகளுக்கு வேதம் முதலிய உம் வித்தைகள் பதினெட்டுள் வேதத்தின் ஞான காண்டமாகிய நூற்றெட்டு உபநிடதங்களையே தலைமை பிரமாணங்களாக கொண்டனர். தென்னாட்டு சைவ சித்தாந்தமும் இதற்கு விளக்கன்று விளக்கன்று.
ஐயா ஃப்ரீயா இருந்தா வாசிங்கோ, நீங்களும் எங்களுக்கு விளங்கப்படுத்துங்க என்னன்னு.
ஓ, உங்களுக்கு சொன்னது விளங்கிட்டோ?
ஓ இல்ல இருக்கா சொல்லுங்க.
இல்ல, பாரத நாடுன்றம்மா எங்களை எங்களை இந்தியாவை சொல்ல பாரத நாடுன்னு சொல்லி சரியோ. வேத நெறி தலைத்தோங்க மிக சைவ துறை விளங்குன்றது பெரிய புராணத்துல வாரது. அப்ப வேத நெறி என்பது இந்த வேதங்களை அடிப்படையாக கொண்டது. நாங்க பார்த்து நாங்கள் பூர்வ பக்கம் சரியா, மற்ற பர பக்கம் என்று எல்லாம் சொல்லப்படுது. அதுல இந்த வேதங்கள்ல சொல்லப்படுற கருத்துக்கள் இறுதி பகுதி தான் உபநிடதம். உபநிடதம் வந்து வேதத்துல சாரங்கள் என்று சொல்லுவோம், வேதத்துல தலை என்றுவோம், வேத சிரசு என்று சொல்லுவோம், சரிதானே? இந்த இதை அடிப்படையாக கொண்டுதான் அந்த ஆகமங்கள் தோன்றினது. இப்ப வேதத்தை அடிப்படையாக கொண்டுதான் சைவ சமயங்களோ அல்ல மற்ற சமயங்களோ ஒன்றில் வேதத்தை ஏற்றுக்கொள்ளும் அல்ல ஏற்றுக்கொள்ளாத சமயங்கள் எல்லாம் இருக்குது. நீங்க படிச்சிருப்பீங்க, புறச்சமயம் புற புறச்சமயம் எல்லாம் எல்லாம் சில சமயங்கள் வேதத்தை ஏற்றுக்கொள்ளும், சில சமயம் ஏற்றுக்கொள்ளாது. ஆனால் சமயம் என்ற கொள்கையில் அவை இருக்குன்னு சொல்லுவாங்க. என்ன இது சிலர் சொல்வாரு, சில்வை எழுத்தின் செய்யுட்டாகி நுண்ணுயிர் உணர்ந்த உண்மையொத்தன்றது போல நீங்கள் நன்னூல்ல பார்த்தீங்கன்றால் சில்வகை எழுத்தின் பல்வகை பொருளை செவ்வநாடியின் தெரித்தினவைக்கு துட்ப நுட்பம் சிறந்தன சூத்திரம் என்று சொல்லி சொல்லும்போது சில எழுத்துக்களால இந்த சூத்திரங்கள் என்றதை இப்படியானதுகள் எல்லாம் வந்து சில எழுத்துக்களால பல விஷயமான பொருளை விளங்கப்படுத்தக்கூடியதா இருக்குமா. சரியோ? சில எழுத்துக்கள் சூத்திரங்கள் என்றது இப்ப திருக்குறள் எல்லாம் வந்து திருமந்திரம் எல்லாம் வந்து சின்ன சின்ன எழுத்துக்கள் தான், கொஞ்சம் எழுத்துக்கள் தான். ஆனா அதுல நிறைய பொருளை விளக்குறாங்க என்று சொல்லி அதை விளங்கப்படுத்த அதான் சில்வை எழுத்து என்று சொல்லி. ஒரு கண்ணாடி சின்ன கண்ணாடியில வச்சு பார்த்தா முழு உருவம் தெரியும். அதே போலதான் இந்த நூல்களை பார்க்கும்போது இந்த எழுத்துக்களை பார்க்கும்போது எங்களுக்கு நுட்பமா இருக்கும், விரிவான கருத்துக்களை முடியும் சொல்றார். அதான் இந்த வேதங்கள் உபநிடதங்களை சொல்ற கருத்துக்கள் எல்லாம் விரிவான கருத்துக்கள் என்று சொல்ல வர்றார். சரிதானே? மற்றது இந்தியாவில் உள்ள சமயங்கள்ல உலோகாயுத மதம் என்றது உலகங்கள் தான் எல்லாம், உலக வாழ்க்கை தான் எல்லாம் அப்படி சொல்றது. முத்தி என்ற பற்றி அது எங்களுக்கு அந்த கவலை இல்லைன்னு சொல்லுவாங்களே என்ன, சரியோ? அப்ப இந்த மெய்ப்பொருள் ஆராய்ச்சி சொல்லும் போது இந்த இறைவனை அடையக்கூடிய வழிகளை சொல்ற நூல்ல முதன் முதல் தோன்றிய நூல் இந்த வேதம் என்று சொல்றாங்க என்ன, சரியோ? அந்த வேதத்தை அடிப்படையாக கொண்டுதான் பிற்காலத்தில் அறிஞர்கள் வேதத்தை உபநிடத்தை சரியோ, எங்களுடைய வியாசர் வந்து பிரமசூத்திரம் என்ற நூல் எழுதினார். சரியோ? அதுக்குரிய விளக்கத்தை எழுதினார் சங்கரர். அதுக்குரிய அது கொஞ்சம் தவறுன்னு சொல்லி போட்டு எழுதினார் ராமானுஜர், மற்றவர் எழுதினார், அதுக்கு பிறகு ராமானுஜர், இப்படி எல்லாம் சிந்தனைகள், இந்த எண்ண கருத்துக்கள் எல்லாம் இந்த வேதத்தை உபநிடத்தை அடிப்படையாக இருந்தால் எழும்பினார் சொல்றாரு.
ம். ம்.
என்ன அதான் மெப்பொருள் ஆராய்ச்சியை முதல் முதல் தோற்றுவித்தது வேதம் என்பதால் பிற்காலத்தில் தோன்றிய தத்துவ சிந்தனைகள் சொல்றாரு.
ம், ம். ம்.
என்ன வேதத்தோடு தொடர்பு இருக்கலாம், வேத உபநிடதங்களில் உள்ள சிறப்புகளை இது காரணம் சொல்றாரு.
ம், ம், ம். ம்.
என்ன இவர்களை வந்து இந்த மனோலயத்தை, அதாவது நம்ம மனோலயம் என்றால்
ம், ம். மனோலயம் என்றா அங்கட மனோத ம- ம- சொல்லுங்க ஐயா என்ன?
ஆலயம் ஆலயம் படிக்கிறேன் நானே. ஆலயம் என்றா என்னம்மா? ஆன்மா லயப்படுகிற இடம்.
ஓ.
லயப்படுறா அங்க ஒன்று அந்த ஒன்று கூடுற அல்லது ஒன்று ஒரும ஒருமுகப்படுத்துற நிலை.
ம்.
அதே போல மனத்தை ஒருமுகப்படுத்துற மனோலயம்.
ஓகே ஓகே, விளங்குது, அதை சொல்ல தெரியல.
அதுதானே அதான் மனத்தை ஒருமுகப்படுத்தி மனத்தை லயப்படுத்துறது ஒருமுகப்படுத்துறது.
ம், ம், ம்.
சரியோ? இந்த பாரத நாட்டு ஞானியர் இந்த எக்கொள்கையார் இருந்தாலும் கூட அவர் என்ன செய்கிறாங்க என்றால் இந்த இந்த ஆராய்ச்சிகள், தர்மசாஸ்திரங்கள், வேறு வேறு நூல்கள், பதினெட்டு என்றால் பதினெட்டு புராணங்கள்.
ம். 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 ம்.
சரியோ?
ம்.
பதினெட்டு புராணங்கள், மற்ற தர்மசாஸ்திரம் பதினெட்டு அப்படியும் இருக்குது.
ம்.
வேதத்துல ஞான காண்டம், வேதத்துல ஞான காண்ட பகுதிதான் உபநிடதம் என்று சொல்லுவோம்.
ம். ம், ம்.
முக்கியமான உபநிடதம் என்று பார்த்து நாங்கள் அதுக்கு அந்த அதை அடிப்படையாக கொண்டுதான் இந்த உங்களுடைய தமிழ்நாட்டுல தென்னாட்டுல இந்த தத்துவங்கள் எல்லாம் சித்தாந்தம் எல்லாம் ஏற்பட்டது.
ம். ம், ம்.
நாம் சொன்னது போல உபநிடதங்கள் வந்து வேதத்தின் சாரம் என்று சொல்லப்படுறது, அது ஞான கருத்துக்களை சொல்லுகின்றது. இதை அடிப்படையாக கொண்டுதான் சைவ சித்தாந்தம் வளர்ந்தது சொல்லுவார்கள்.
ம், ம்.
சரியோ?
ம்.
அதனாலதான் இந்த உபநிடதங்களை பொது என்று சொல்லுவார்கள். ஏன்னா பொதுவாக சொல்லும்.
ம்.
ஆலய வழிபாடு செய்யுங்கள்.
வாசிச்ச வாசிச்சா ப்ராப்ளங்கப்படுத்துங்க.
சரியம்மா.
பொதுவும் சிறப்பும். சிவஞான மாபாடியக்காரர் உபநிடதங்களை பொதுவென்றும் சிறப்பென்றும் இருவகைப்படுத்தினர். பிரபஞ்ச தோற்ற ஒடுக்கம் பிரபஞ்சத்தை தோற்றி ஒடுக்குதற்கு ஒரு கருத்தாக உண்டென்று கூறுதல் இவை போல்வனவற்றை உணர்த்தும் சுபாலம் முதலிய உபநிடதங்கள் பொது எனப்படும். முத்தி நிலை பற்றியே முத்திக்கு சாதகமும் பயனும் கூறும் அதர்வ சிகை, அதர்வ சிரம், சுவேதாட்சரம், கைவல்லியம் முதலிய உபநிடதங்கள் சிறப்பு அல்லது உண்மை எனப்படும். உபநிடதங்களில் பொது இயல்பு அளவு எனும் பிரமாணங்கால பிரமண பிரமாணங்களாலும் உம் பிரமாணங்களாலும் இலக்கணத்தாலும் கூறப்பட்டு கேட்டல் சிந்தித்தல் என்னும் இருதரத்தால் உணரப்படும்.
பிரமாணங்களால
இது நூலறிவு ஆதலால் பாசஞானம் அல்லது அபரஞானம் எனப்படும். உம் சொல்லுங்க ஐயா. பொதுவின் சிறப்பு.
நாங்க நாங்க அடிப்படை அடிக்கடி பார்க்கறது தான் இந்த பதஞானம்.
ம்.
அதாவது இந்த உபநிடதங்கள் வந்து பொதுவான கருத்தை தான் சொல்லும். பொதுவான என்றால் ஆலய வழிபாடு செய்யுங்க, இறைவன் அடையுங்க, முத்தி கிடைக்க முடியும் சொல்லும்.
ம்.
ஆனால் இந்த சைவ சித்தாந்தம் என்ன சொல்லுதோ அதுக்குரிய வழி என்ன, அது சரிய கிரிய யோக ஞானத்தை செய்யுங்க, மற்றது புட்சுவ புண்ணியத்தை செய்யுங்க, ஆலய வழிபாடு எப்படி செய்யறது என்ற விளக்கங்கள் எல்லாம் அதை சொல்றபடியால் சரியோ அதை சொல்றது சிறப்பு என்று சொல்லி என்ன சரியோ?
ம். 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 ம்.
அந்த வேதங்கள் பொதுவாகவும் உபநிடதங்கள் பொதுவாகவும் இந்த இது வந்து சிறப்பாக சொல்லப்படுகிறது. அந்த இது சொல்லப்பட்ட மூன்று வே உபநிடதம் சொல்றாங்க. அதர்வசிகை, அதர்வசிரம், சுதேச சுவேதாஸ்வரம். சுவேதேஷ் அதான் சிவதாச்சாரம் சொல்ற சுவேதேஸ்வரம்ன்றது சுவேதாஸ்வர உபநிடதம் சைவத்துக்குரிய அடிப்படை கருத்துக்கள் அதெல்லாம் மட்டும்தான் இருக்குது ஆரம்பத்துல. சரியோ? அப்ப இப்படியான கைவல்யம்ன்ற உபநிடதங்கள் அது உண்மையான சில சிறப்பு. என்னம்மா? சரி. அப்ப அந்த சிறப்பான விஷயங்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்குது. இதுல விரிவு தான் எங்களுக்கு ஆகமமா சொல்லப்படும். இப்ப உபநிடங்கள பொதுவான விஷயங்களை நாங்கள் என்ன இந்த மூன்று விதமாக சிந்திக்கிறோம். என்ன, ஒன்று நேர பார்த்து சிந்திக்கிறோம், சும்மா யோசிச்சு சிந்திக்கிறோம், அடுத்தது ஆதாரங்கள், நூல் ஆதாரங்கள் ஒன்று சிந்திக்கிறோம். அதான் என்ன பிரத்யட்சம், அனுமானம், ஆப்த வாக்கியம், பிரமாணம், அளவு என்றெல்லாம் அதுதான் மூன்று வகை அளவு இருக்குது. நேரே நேரே பார்த்து அறிகிறது அல்லது உணர்றது எல்லாம் பிரத்யட்சம் அல்லது காட்சி அளவு என்று சொல்லுவோம். அதை நான் ஊகித்து அல்லது உணர்ந்து அது சொல்றது கருதல் அளவு அல்லது அனுமானம் என்று சொல்லுவோம். ஆகமம் முதலிய நூல் வாயிலாக அறிகிறது ஒரே அளவு என்று சொல்லுவோம். சரியானே? ஆப்த வாக்கியம் என்று சொல்லுவோம் அது. சரிதானேமா? இந்த இப்படியான இதுல அளவு மூலமாக நாங்கள் விஷயத்தை கேட்டு சிந்திக்கிறோம். என்ன, இப்படி கேட்டு சிந்திக்கிறது வாரது வந்து பாசஞானம் சொல்லுவோம். பாசஞானம் என்றால் கேட்கிறோம் சிந்திக்கிறோம், அதுக்கு மேல போக இல்லை எங்களுக்கு. சரியா? கேட்டு சிந்தித்து தெளியோடும் நெட்ட கூடணும், பிறகு அந்த அனுபவ உணர்வு பெறணும். அப்பதான் அது ப பதிஞானமா வரும். அப்ப இந்த கேட்டு சிந்திக்கிறதோடு மட்டும் நின்றால் அது பாச ஞானம் அல்லது அபர ஞானம் சொல்றாங்க. சரிதானே? பாசம் என்றால் உலகியல் இன்பங்கள், உலகியல் அறிவுகள், உலகிய அதில் உள்ள தன்மைகள் எல்லாம் சொல்லும். சரியோ? இந்த சிறப்பு இயல்பை வந்து நாங்க என்ன செய்யலாம்? இந்த சாதனை முக்கியம். என்ன சாதனங்கள், சாதனைகள் செய்யல செயல்முறையில இருக்கணும். அந்த செய்ய முறையில செய்யும் போது உதாரணமாக நாங்க பிராணாயாமம் என்றால் அதை செய்து பார்க்கணும். செய்து பார்த்தா தான் எங்களுக்கு அதில் பலன் தரும். அதுக்கு எங்களுக்கு குரு உபதேசம் வரும். என்ன சரியோ? அதுதான் கீழே சொல்றார், குரு உத உபதேசித்த உடனே எங்களுக்கு கேட்ட சிந்தித்தல் எழுதல் நெட்ட உடனே வருது. சரியோ? அது நீங்க வாய்ச்சங்கள் தெரியல. அது வரும்போது அதுதான் அதுதான் சொல்றோம் நாங்கள் ஞானம் சொல்லி. ஞானம் என்றால் கேட்டல், சிந்தித்தல், தெளிதல், நெட்டக்கூடாது. சரியோ? அப்ப இந்த இப்படியானதை உணரும் போதோ அல்லது அதை அனுபவ ரீதியாக உணரும் போதோ அதுல கிடைக்கிறது பரஞானம். மேலே சொன்ன அபரஞானம் அல்லது பதிஞானம் என்று சொல்லுவோம்.
பதிஞானம், பதிஞானம் தான் பரஞானமா? பரஞானம்,
பரஞானம், பதிஞானம், பரஞானம் எல்லாம் அதுதான்.
அதாவது தெளிது நிட்ட கூடைக்குள்ளதான் அந்த ஞானம்
ஞானம் வரும்.
நிட்ட கூடத்தோடு மட்டுமில்ல, நிட்ட கூடத்தை உணர்ந்து அனுபவிக்க வேணும்.
பரஞானம்.
அந்த அதை அனுபவிக்கிற இப்ப நீங்கள் இப்ப தேனை சாப்பிட்றீங்கன்னு சொல்லுவோம்.
ம் ம்
தேனை எப்படி சுவை என்று சொன்னா உங்களால சொல்ல முடியுமோ?
ம்
முடியாது.
இல்லை.
இனிக்கு மட்டும் சொல்லுவீங்க. இனிப்பு எப்படி இருக்கும்?
ம் ம்
அதை சுவைக்கிறவனுக்கு தான் தெரியும். அதே போலதான் இந்த ஞானத்தை நாங்கள் அனுபவித்து உணர்ந்து அனுபவிக்கிறவன் தான் எங்களுக்கு ஞானத்தை பற்றி தெரியும்.
சரி. ம் ம் ஞானத்தை ம் ம்
என்ன தெரியும்? அதே தெளிதல் நிட்ட உடல் வரும். நான்
கேட்டல் கேட்டல் சிந்தித்தல் தெளிதல் சரியையா. நிட்டை கூடுதல் கடைசி ஸ்டேஜ் அது எங்களுக்கு வருமோ? வராதே.
வரும் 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 வரும். ஏன் வராது? நீங்க மனதை ஒருமுகப்படுத்துங்க அம்மா, வரும்.
அதானே.
ஆ சரியா?
அவ அவ அவக்கு அடுத்த பிறப்பும் வேணுமா?
நீங்க
அவக்கு அடுத்த பிறவும் வேணுமா? பிறகு கணிட்ட விட போதவாக்கு.
அடுத்த ஒரு எப்படி வருதுங்கிறது தெரியாதம்மா. இப்ப இருக்கிற நேரத்தை எதை பார்ப்போமே, இருக்கிற அந்த காலத்தை பயன்படுத்தினால் சரி, அடுத்த உறவை பற்றி எங்களுக்கு என்ன தெரியும்? எங்களுக்கு இப்ப இப்ப எங்களுக்கு போன உறவை பற்றி எங்களுக்கு ஞாபகம் வர இல்லை. இப்ப அடுத்த உறவை பற்றி எங்களுக்கு என்ன தெரியும்? அதே இருக்கிற
இல்ல விட்ட கூற இல்ல விட்ட கூற தொட்ட கூற நிறைய இருக்கு. பிறப்ப லைஃப் உண்டு இல்ல, அடுத்த பிறப்புல வாழ்ந்து பார்ப்போம்.
அந்த உறப்பை விட்டு போட்டா இப்ப என்ன செய்யலாம்ன்றத நாங்கள் ஒரு அளவுக்கு ஒரு முயற்சி செய்து பார்ப்போம்.
எங்களுக்கு எண்பத்தெட்டு எண்பத்தெட்டு வயதானே ஐயா ஞானங்கள் தெரிய வருது. அப்ப கொஞ்சம் பதினெட்டு வயதுல அடுத்த அடுத்த உறவுல தெரியப்படுத்தினா கொஞ்சம் உன்னத நிலையை அடையலாம்.
சரி
அடுத்த உறப்புல எப்படி வருது தெரியாதேம்மா. சரியோ? இதை பார்க்க
சரி
மாண்ட பிறவி நான் புடிவாதமா செல்லுவேன்.
மோசமான நிலையில்
மாண்ட பிறவி எடுத்தாக்கள் கீழே போடுறதே இல்லை.
சரி. நீங்கள் அவோட கதைச்சு நிப்பாட்ட மாட்டீங்களா? அவ நிப்பாட்ட மாட்டா. செல்வநாயகம்மா படியுங்க. சிறப்பியல்பு சாதன வயாலும்.
சிறப்பியல்பு சிறப்பியல்பு சாதன வகையாலும் பயன் வகையாலும் குரு உணர்த்த கேட்டல் சிந்தித்தல் தெளிதல் நெட்டை கூடல் என நான்கு வகையால் உணரப்படும்.
ம் ம் ம்
சிறப்பியல்பு தன்னியல்பு சகஜம் என்பன ஒரே பொருளை உணர்த்தும் சொற்கள்.
ம்
இவ்வகை ஞானம் பரஞானம், அனுபூதி ஞானம், தன் வேதனை காட்சி பதிஞானம் என கூறப்படும்.
ம் ம் அதையும் படிச்சு அந்த ம் ம்
சாதனம் சாதனமும் பயனும் கூறும் அதர்வ சிகை முதலிய உண்மை வகை உபநிடத பொருள் பற்றி சுபாலம் முதலிய பொது வகை உபநிடதங்களுக்கு பொருள் கொள்ள வேண்டுமே அன்றி சுபாலம் முதலிய பொது வகை உபநிடத பொருள் பற்றி அதர்வ சிகை முதலிய உண்மை வகை உபநிடதங்களுக்கு பொருள் கொள்ளுதல் பொருந்தாது என்பர் திராவிட மாபாடியகர்த்தர்
ம் ம்
மாதவ
மாதவ சிவஞான முனிவர்.
ம்
சாந்தோக்கியம் முதலிய உபநிடதங்கள் இருவகையும் கூறுதலினால் பொதுவும் சிறப்பும் ஆகும்.
ம் அதுல ஏதாலும் சொல்ல இருக்கோ ஐயா?
இதுல உங்களை விளங்குதானே? இதுல சரி, நம்ம சொன்னதானே, அதாவது கேட்ட சிந்தித்த தெளிதல் நெட்ட உடல் வந்து சிறப்பு என்ன, அது செய்தால் எங்களுக்கு ஞானம் கிடைக்கும்.
ம் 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 சாதனமும் ம் ம்
சரியோ? இந்த ஞானத்தை நாங்க சொல்றோம் அந்த உணர்வு அல்லது அனுபவ ரீதியா வரும்போது அது பரஞானம் வரும்.
ம்
அந்த பரஞானத்துக்கு ஒரு பேர் அனுபூதி ஞானம் என்றது.
ம்
இறைவனோட ஒன்றி இருக்கிற ஞானம் தான் அனுபூதி.
ம்
அது அதைத்தான் இந்த அளவையில தன் வேதனை காட்சி வந்து தான் இறைவனோடு சேர்ந்து இருக்கிற வேதனை என்றது துக்கப்படுறது இல்லை, இறைவனோடு ஒன்றி இருக்கிற காட்சி, அதுதான் பரிஞானம்.
ம் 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 ம்
சரியோ? தன் வேதனை தான் இறைவனோடு இயந்து இருக்கின்ற காட்சி.
அதை பதிஞானம் சொல்றாங்க. அப்போ சாதனமும் பயனும். சாதனம் என்றால் அது சாதனத்துக்கு பயன் இருக்கணும். ஒரு செயலை செய்தால் செயலை கட்டாயம் பயன் இருக்கு தானே. அப்ப அதில் செய்தால் அது பொதுவாக சொல்லப்படுகின்றது. நாங்கள் வந்து என்னன்னா பொதுவாக இந்த என்ன என்னத்தை நாங்கள் செய்து எங்களுக்கு பயன்படுகின்றத அந்த உணர்கின்ற விஷயத்தை அறிஞ்சா மட்டும் காண முடியும் சொல்றாரு. சரி, எல்லாத்தையும் அறிஞ்சிட்டு சிக்கல்படாமல் எங்களுக்கு தேவையானது அதான் அதர்வ சிகை அதர்வ வேதம் அதுல சொல்லப்பட்ட விஷயங்களை அறிஞ்சால் எங்களுக்கு நல்ல முடியும் சொல்றாரு. என்ன முக்கியமான பொருளை சரி எடுக்க வேண்டும் சொல்லி, சரியோ பொதுவான பொருளை கொள்ள வேண்டுமே அன்றி அந்த சில சில இதுகள் வந்து சில உள்ளுக்கும் சில விஷயங்களை அழுத்தி சொல்லுது. அது எங்களுக்கு அவ்வளவு தூரம் விளங்குற கஷ்டமா இருக்கும். ஆனபடியா பொதுவாக சொல்றேன், எங்களை எங்களை பொறுத்தவரையில இந்த சாந்தோக்கிய உபநிடதம், இந்த சுவேதாஸ்வர உபநிடதம், இதுகள் வந்து சைவத்தை பொறுத்தவரை சிறப்பான உபநிடதங்கள் சொல்லுவார். சரி, அதான் எங்களுக்கு சொல்றார். அத அதான் எங்க மாபாடியத்து ஆசிரியர் மாதவ சிவஞான முனிவர் கேள்விப்பட்டிருக்கிறீங்க தானே? அவர் தான்
சிவஞான மாபாடியம்
மாபாடியம் எழுதினவர். மற்றது அவர் கொஞ்சம் மேலான அறிவுள்ளவர். அவர் நிறைய எழுதியிருக்கிறார். அந்த சிவஞான போதத்துக்கு மாதிரி விளக்கு உரை எழுதியிருக்கிறார். அதான்
வாசிங்க சிவஞான போதத்தை.
சிவஞான போதம் சைவ சித்தாந்த தத்துவத்தை அளவை நூல் அடிப்படையில் முழுமையாக உரைக்கும் நூல் சிவஞான போதம். இந்நூல் எழுந்த காலம் பதிமூன்றாம் நூற்றாண்டின் முற்பகுதி. இதன் ஆசிரியர் மெய்கண்ட சிவாச்சாரியார். மெய்கண்டார் சிவஞான போதத்தை படைக்கும் முன்னரேயே சங்கராச்சாரியர், ராமானுஜர் ராமானுஜர் மாத்துவர் மற்றும் பல பிரம்மசூத்திரத்துக்கு எழுதிய பாடியங்கள், பாஷ்யங்கள் மற்றும் பல பிரம்மசூத்திரத்துக்கு எழுதிய பாட்டியங்கள், பாஷ்யங்கள் தோன்றிவிட்டன. அப்பாடி அப்பாடியங்களின் அடிப்படையில் கேவ கேவலாத்துவிதம், விசிட்டாத்துவிதம், துவிதாத்துவிதம் ஆகிய சித்தாந்தங்கள் தோன்றிவிட்டன. ஸ்ரீகண்டர் வரைந்த நீலகண்ட பாடியம் சிவாத்துவிரதம் என்ற நெறியை தோற்றுவித்தது. இந்நீலகண்ட பாண்டியத்தை சைவ பாடியம் என்றே பாம்ப பாம்பாடிகள் கொள்கின்ற
பாம்பன் பாம்பன் சுவாமி தான் பாம்பன்.
இத சொல்லுங்க ஐயா, என்னன்னு சொல்லுங்க. இத
இதை நாங்க முந்தைய சொன்னது போலமா, இந்த சைவ சித்தாந்த தத்துவத்தை விளக்கிற முதலாவது நூல் வந்து எங்களை மெய்கண்ட தேவர்களுடைய சிவஞான போதம். சரியோ, இத காலத்தை சொல்லிக்கிறார், பதிமூன்றாம் நூற்றாண்டு சொல்லி படிக்கிறார். இது இந்த நூலுக்கு இந்த சிவஞான போதத்தை அடிப்படையாக கொண்டுதான் இந்த பலர்கள் இந்த இதுகள் வர்றதுக்கு முந்தியே முந்தைய இடம் இல்ல உபநிடம் சொன்னாங்க தானே, உபநிடத்தை சிலருக்கு விலங்கல்ல கருத்துக்கள் கொஞ்சம் கஷ்டமா இருக்குன்னு சொல்லி போட்டு வியாசர் என்ன சொல்கிறார், வியாச சூத்திரம் அல்லது ஆஹ் பிரம்மசூத்திரம் என்ற விளக்கத்தை தந்தார். அந்த விளக்கங்கள் பின்னுக்கு வந்தார்கள் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு விளக்கங்கள் கூட சங்கராச்சாரியா அதுக்குரிய விளக்கத்தை எழுதினார். சரியோ,
வியாசட்ட நூலுக்கு.
தான் வியாசட்ட நூலுக்கு தான் இவியல் எழுதின மூன்று பேரும்.
ஓ வியாசர நூலுக்கு அடிப்படை வந்து உபநிடதம்.
ஆ
வியாசர் வந்து உபநிடதம் விளங்கலன்னு சொல்லி போட்டு விளங்கப்படுத்துறதுக்காகத்தான் வியாசர் எழுதிக்கிறார் பிரம்மசூத்திரத்தை.
ஓ
பிரம்மசூத்திரத்தை எழுதின எழுதியெல்லாம் வெளியிட்டு கொஞ்ச காலத்துக்கு பிறகு ஆஹ் சங்கராச்சாரியார் அதை வாசிச்சு பார்த்தா கொஞ்சம் கஷ்டமா இருக்குது, இன்னும் கொஞ்சம் விளங்கப்படுத்தி கொண்டு போட்டு அவர் ஏகான்மவாதம் என்று கொள்கையை கொண்டு வந்துட்டார்.
ஓ ம் ம்
சரியோ? அதுக்கு பிறகு வந்தவர் எல்லாம் மத்துவர் ராமானுஜர் எல்லாம் இருக்கிறாங்களா தானே, அவங்களும் அந்த அதெல்லாம் தங்களுக்கு பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லி போட்டு அவங்க விளக்கம் தந்திருக்கிறாங்க.
ம் ம் ம்
சரியோ? அந்த விளக்கங்கள்லாம் கேவலாத்தி விதம் என்று சொல்லி, கேவலாத்தி விதம் என்றது அத்துவிதம்.
இப்ப சங்கராச்சாரியார் ஆன்மவாதம்ன்றது அந்த அத்துவித கொள்கை தான் சங்கராச்சாரியார்.
தனியா அத்துவிதம் தான், அத்துவிதம் தான், அத்துவிதம் தான், அத்துவிதம் என்றது அத்துவித கொள்கை தான்.
ம் என்ன பிரம்ம மாம்சி பிரம்ம மாம்சியோ அதானே ஐயா?
சிவமும் பிரமும் ஒன்றுதான். அந்த சிவத்துக்கு அந்த பிரமத்தை தவிர வேற ஒன்றும் இல்லை, எல்லாம் வெளித்தோற்றம் என்று சொல்றது.
ம் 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 ம்
உதாரணத்துக்கு அவர் சொல்றார், ஒரே ஒரு சூரியன் தான் இருக்குது. சரியோ? பல நீர்நிலை கிணறுகள் ஆறு குளங்கள்ல பார்த்தீங்கன்னா அங்கேயும் சூரியன் தெரியும்.
ஆ
அப்ப அந்த அதுகள் உண்மையில வந்து உண்மை சூரியன் இல்லை, சூரியனுடைய பிம்பங்கள்.
ம் அவர் என்னடா சிவத்தையும் சிவத்தையும் ஆன்மாவையும் உண்டு தான் கருதுறார்.
அதே போல ஓ
சிவம் வேறு ஆன்மா வேறு இல்லை.
உண்டுதான் பிரம்மம், பிரம்மன் தான் ஆன்மான்னு சொல்லி அது அவர் சரியோ?
ஓ ம் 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 ம்
அதான் இந்த சங்கராச்சாரிய உலக அதான் பிள்ளைன்னு சொல்லி போட்டு இவர் சொல்றாரு, ஆஹ் ஆமான்னு சொல்றார் கேவலாத்து விதம்.
ஆ ராமானுஜர் சொல்றார். ம்
கேவலாத்து விதம் தான் இவர் சொல்றது. யாரு? ஆஹ் சங்கராச்சாரியர்.
சங்கராச்சாரியார். ராமானுஜர் விசிட்டாத்விதம்.
விசிஷ்டாத்துவம், விசிஷ்டாத்விதம்.
ம் ம் ம்
மற்றது மற்றவர் சொல்றார் ரெண்டும் இருக்குது, உயிரும் இருக்குது, உயிரும் இருக்குது, இறைவனும் இருக்குன்னு சொல்றார்.
துவிதாத். ம் ம் ம்
அப்படியே அந்த கருத்துக்கள் எல்லாம் வந்திருந்து இந்த கருத்துக்கள் மூன்றும் பிழை என்று சொல்லி போட்டு ஸ்ரீகண்டர், சரியா?
ம் மெய்கண்டர். ஆ ஸ்ரீகண்டர். ஆ ம் ம்
ஸ்ரீகண்டர் ஸ்ரீகண்டர் அது அவர் எழுதின பாடியம்தான் நீலகண்ட பாஷ்யம்.
இந்த சிவாத்துவிதம். ம்
இதுதான் நாங்கள் சைவ சமயத்தை பற்றி விளக்கமாக சொல்லுது.
ம் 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 ம்
சரியோ? மற்றாக்கள் சொல்றது வந்து கொஞ்சம் கொஞ்சம் விளக்கம் இல்லாமல் இருந்தாலும் அவர் ராமானுஜர் சொல்றது வந்து அது வைணவர் கருத்தை சொல்றார் அவர்.
ம்
அப்படி அப்படின்னு ஒரு கருத்தை சொல்ல இவர் வந்து வடிவாக விளங்கப்படுத்தி இருக்கிறார்.
ம் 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 ம்
அது நீலகண்ட பாஷ்யம், பாஷ்யம் அல்ல பாடியம் என்று சொல்றது.
ம் ம் ம்
இப்ப அதே சைவத்தை அடிப்படையாக கொண்டு அதை ஏற்றுக்கொள்றாங்க. இப்ப சைவத்துக்கு ஒரு அடிப்படை நூலாக அது இருக்குன்னு சொல்லி அது வெளியில வராம சிலாக தடுத்துட்டு இருக்கிறாங்க.
ம் ம் ம்
சரியோ? நீலகண்ட பாஷ்யம் என்றால் மற்ற கருத்துக்கள்லாம் வெளிவரணுன்றதுக்காக இதை பெரிசா எடுத்துக்கொள்ளல.
ம்
ஆனா எங்களுடைய சைவ ஆய்வாளர்களை இதை எடுத்து வெளிப்படுத்தியிருக்காங்க.
ம் சரி, நான் இதோட இருக்கா வாசிச்சுட்டு உங்களுக்கு டைம் ஆகுது.
சரியோ?
நான் இதை இந்த பந்தியை முடிச்சு போட்டு நிப்பாட்டுறேன்.
ஓ ஓ ஓகே ஓகே.
வடமொழியில் எழுந்த இப்பாடியங்களின் சில கருத்துக்கள் தமிழ் சிந்தனை மரபுக்கு முரண்பட இருந்தன. எனவே மெய்கண்டார் பிரமசூத்திரத்துக்கு பாடியம் செய்ய புகுந்தால் தாமும் முன்னிய பாடியக்காரரை போல தமிழ் சிந்தனைக்கு முரண்பட்ட கருத்துக்களை கூற வேண்டிய நெருக்கடி ஏற்படும் என்று கருதியதால் பிரமசூத்திரத்துக்கு பாடியம் செய்யாமல் தமிழில் நூல் செய்தார்.
ம் ம்
பிரமசூத்திரத்தைப் போலவே சூத்திர அமைப்பில் தமிழில் பன்னிரண்டு சூத்திரங்களை தம் கொள்கையை கூறினார். மேற்கோள் ஏது உதாரண வெண்பற்க வெண்பாக்களால் தாம் கருதிய பொருளை தெளிவாகவும் கூறினார். அதனால் மெய்கண்டார் கருத்து இன்னதென்று தெளிவாக தெரிகின்றது.
ம் ம்
வேதத்திலும் உபநிடதங்களிலும் பிரமசூத்திரத்துக்கு முந்திய பாடியக்காரர்களும் பயன்படுத்திய கலைச்சொற்கள் அப்படியே ஏற்றுக்கொண்டு சிவஞான போதம் என்னும் நூலை படைத்தார். இம்முதல் நூலுக்கு பின் வழிநூல் செய்தோரெல்லாம் அவர் கருத்துக்கு சற்றும் பிள பிறலாதவாறே நூல்களை செய்தனர்.
ம் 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 ம்
வேத உபநிடதங்களையும் ஆகமங்களையும் தமிழ் நூல்களான தொல்காப்பியம், திருக்குறள், திருமுறைகள் ஆகியவற்றையும் தமிழ் சிந்தனை மரபுகளையும் பிரமா சிவ சிவனமாக பிரமா சிவன் என்னண்டையா சொல்றது பிரமா சிவனமாக
பிரம்மா சிவனம் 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 என்றது ஒரு அடிப்படையாக முக்கிய அடிப்படை ஆதாரம் சொல்லலாம்.
பிரமா சிவனமாக கொண்டு உம் மெய்கண்டார் சிவஞான போதத்தை படைத்தார்.
அதை அடிப்படை ஆதாரம்.
மெய்கண்டாரின் சிவஞான போதத்திற்கு வேதாகமங்கள் பிரமாணம் என சம்பிரதாயமாக கூறப்பட்டாலும் உயிர் உலகு இறை பற்றி தமிழ் மக்களின் சிந்தனை முதிர்ச்சி, தமிழ் மொழி இலக்கண மரபு, திருமுறைகள் ஆகிய தமிழ் மூலங்களே இந்நூலுக்கு அடிப்படையாக அமைந்தன. உபநிடதங்களுக்கு தமிழ் சிந்தனை வழியிலேயே பொருள் காணப்பட்டது. அதனால் உபநிடத வாக்கியங்களுக்கு பிறர் உரைத்த பொருளுக்கும் மெய்கண்டார் கண்ட பொருளுக்கும் வேற்றுமை காணப்பட்டது. மெய்கண்டாரின் வழியமர்ந்த கொள்கை சுத்தாத்துவித வைதிக சைவ சித்தாந்தம் என்று அழைக்கப்பட்டது.
சைவ சித்தாந்தம் சுத்த அத்துவித வைதிக சைவ சித்தாந்தம்.
உம் சுத்த ஐ உம் உம் சுத்த
வைதிகம் என்ற சுத்த அத்துவிதம், சுத்த
அத்துவிதம்.
உம் சுத்த அத்துவித வைதிக சைவ சித்தாந்தம்.
அத்துவிதம் சுத்த அத்துவிதம் சைவ சித்தாந்தம் எனப்பட்டது.
ஓகே. சுத்த அத்துவிதம் என்பது சுத்த அத்துவிதம் என்பது வேத வழக்கே. சுத்த அத்துவித வைதிக பிரயோகம் தன்ம நோ விலசம் யாதி தத் விஷ்ணோ பரமம் பதம் தல்ல தல்லயாத்து தாத்வைத சித்தியோ போத பாவத் ஏகதேவ பிரம்ம தத்துவம் என மண்டல பிரம்மண உபநிடதத்தில் கூறப்பட்டுள்ளது. அந்த மனோலயம் எதுவோ அது விட்டுன்னு பரமபதமாம், அப்பரமபதமன் லயமே சுத்த அத்துவித சித்தி பேதமின்மையே பரம தத்துவம்.
இது வந்து
திருச்சிற்றம்பலம். சொல்லுங்க ஐயா.
சரியா, இப்ப உங்களுக்கு விளங்குது. இப்ப இப்ப எல்லாரும் எழுதியிருக்காங்க, எல்லா எழுதினாலும் கருத்து முதல் இருக்குது.
உம்
இப்ப மெய்கண்ட தேவை இதுக்குள்ள தலையை ஓட்டி கொள்ளாம அவர் தனியே எழுதினார்.
உம் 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 உம்
தனியே எழுதி இந்த சைவத்துக்கு ஒரு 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 தனியான இடத்தை பன்னெண்டு சூத்திரங்களை வடிவமைச்சிருக்கிறார்.
உம் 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 உம்
சரியோ? அந்த பன்னெண்டு சூத்திரங்களும் வந்து உபநிடத கருத்து தான் இருக்குது.
உம்
உபநிடதத்தில் சொல்லப்பட்ட சொல்லுதான் இருக்கிறார், விளக்கங்கள் வடிவாக சொல்லியிருக்கிறார், மிக சுருக்கமாக விளக்கமாக சொல்லியிருக்கிறார்.
உம் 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 உம்
அந்த கொள்கை தான் சுத்தாத்துவித வைதிக சைவ சித்தாந்தம் என்பது.
உம்
சுத்த அத்துவிதம் என்றது, அத்துவிதம் என்ற இறைவனும் உயிரும் ஒன்று சேர்ந்து இருக்கிற நிலை, அது வேதத்தில் சொல்லப்படுகிறது. அதான் வைதிகம் என்ற வேதம் என்ன சரியோ? அது சித்தாந்தம் என்பது இந்த முடிஞ்ச முடியும். அப்ப அதுக்கு மாற்று கருத்துக்கள் ஒன்றும் இல்லை என்றதுதான் அது. சரியா? அதுதான் சொல்ல வர இதுல வர விளக்கத்தை தான் இந்த உபநிடதம் மறுபடியாக காட்டுவதாக சொல்லுகிறார் என்ன சரியோ?
நன்றி.
மண்டல பிராமண உபநிடதம். மனோலயம், மனோலயம் வந்து மனம் ஒன்றுபட்டு இறைவனோடு ஒன்று இருக்கிறதா இந்த சைவ சித்தாந்தம். சுத்த அத்திவித சைவ சித்தாந்தம் என்று சொல்லுவாங்க. நாங்கள் வைத்தியம் என்று சொல்ல பெரிதாக பாவிக்கிறேன் இல்லை, சுத்த அத்திவித சைவ சித்தாந்தம் என்று சொல்லுவோம் என்ன. வைத்தியம் என்றது வேதத்தை அடிப்படையாக கொண்டது. சரி, சைவம் அப்படித்தான் வேதத்தை முன்னிறுத்தி பாரத உபநிடதம் உபநிடங்கள் வர கருத்துக்களை இவர் வந்து தன்னுடைய எண்ணத்துக்கு ஏற்ப தெளிவாக தந்திருக்கிறார். இதுக்கு அடிப்படையாகத்தான் இத இந்த ஆஹ் நூலை சிவஞான போதத்தை அடிப்படையாக கொண்டுதான் சிவஞான சித்தியார் மற்றது சிவபிரகாசம் மற்ற மற்ற நூலெல்லாம் தோன்றதாக சொல்லப்படுது. நாங்கள் படிச்சிருக்கிற சார்பு நூல், பழி நூல், சார்பு நூல் எல்லாம் இந்த சிவஞான போதத்தை அதுதான் முந்தி சொன்னாரு, சில்வகை எழுத்துன்னு சொன்னாங்க தானே. இந்த சூத்திரம் எல்லாம் சின்ன சின்ன எழுத்துக்கள், கொஞ்சம் கொஞ்சம் எழுத்துக்களால வடிவாக சுருக்கி சொல்லப்பட்டிருக்கிறது என்ன.
ஓகே ஐயா, ஓகே. வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.